ஏனுங்க, நான் தாங்க உங்களுடைய திருப்பூர் மாசி. இந்த பதிவு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளுடைய oorvasi மேம் அவங்களுக்காக வேண்டியதான் இந்த பதிவு. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவங்க நடித்த ஜே பேபி அப்படிங்கிற படத்துக்காக அவங்களுக்கு வந்து தேசிய விருது கொடுத்துருக்காங்க. ஆனால் oorvasi மேம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எனக்கு பெருசாக ஒன்றும் இதில் உடன்பாடு இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆடு ஜீவிதம், அப்புறம் வந்து அயோத்தி, சசிகுமார் சார் நடித்த அயோத்தி, இந்த படங்கள்லாம் கண்ணுக்கு தெரியலையா? ஏன் இப்படி வந்து அந்த மாதிரியான படங்கள், நல்ல கதை இருக்கிற படங்களுக்கெல்லாம் ஏன் வந்து விருது கொடுக்க மாட்டேங்கிறாங்க? இந்த ஜவான் படத்தில் ஷாருக்கான் நடித்ததுக்காக அவருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. நாங்கள் உங்ககிட்ட வந்து என்ன ஒரு பெருசாக கேட்க போகிறோம்? நாங்கள் என்ன வந்து பென்ஷன் கொடுங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நாங்கள் கேட்க போகிறது கிடையாது. நாங்கள் எங்களுக்கான ஒரு அங்கீகாரம் வந்து தேசிய விருதுங்கிறது எங்களுக்கு ஒரு அங்கீகாரம். விருது வாங்குறதுங்கிறது எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு எங்களை மாதிரி ஒரு நடிகர்களுக்கெல்லாம் வந்து ஒரு அங்கீகாரம். அதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். நல்ல கதை உள்ள படங்களுக்கெல்லாம் வந்து விருது கொடுங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. ஊர்வசிமா, நீங்கள் சொன்னது கரெக்டு தான். நாங்களும் வந்து அதை வந்து ஆதரிக்கிறோம். உங்களுக்காக நாங்கள் எப்போவுமே வந்து சப்போர்ட்டிவாக இருப்போம்மா. நீங்களும் நல்ல நல்ல படங்களெல்லாம் நடிங்க. வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்கள் ஏதேனும் இருந்ததுனாக்கா கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.